பிகார் பேரவைத் தேர்தலில் ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவாக பிரதமர் நரேந்திர மோடி அக்டோபர் 24ஆம் தேதி தனது முதற்கட்ட பரப்புரையை தொடங்கவுள்ளார். 243 உறுப்பினர்களை கொண்ட பிகார் சட்டப்பேரவைக்கு நவம்பர் 6 மற்றும் 11 ஆகிய நாட்களில் இரு கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. நவம்பர் 14ஆம் நாள் வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. முதற்கட்ட தேர்தல் நடைபெறும் 121 தொகுதிகளில் வேட்பு விண்ணப்பம் அளிப்பது கடந்த வெள்ளிக்கிழமை நிறைவடைந்தது. இரண்டாம் கட்ட தேர்தல் நடைபெறும் 122 தொகுதிகளில் வேட்பு விண்ணப்பம் அளிப்பது இன்றுடன் முடிவடைய உள்ளது. ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி எதிர்க்கட்சிகளின் மகாகட்பந்தன் கூட்டணி இடையே முக்கிய போட்டி நிலவுகிறது. இத்தேர்தலை ஒட்டி பாஜகவின் நட்சத்திர பேச்சாளர்களாக பிரதமர் மோடி, நடுவண் அமைச்சர் அமித்ஷா, JP Nadda, முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத், தேவேந்திர பட்னாவிஸ் உட்பட 40 பேர் அறிவிக்கப்பட்டுள்ளனர். இதில் பிரதமர் மோடி அக்டோபர் 24ஆம் நாள் தனது முதற்கட்ட பரப்புரையை தொடங்குகிறார். அன்றைய தினம் சமஸ்திபூர், பெகுசராய் ஆகிய இரு இடங்களில் நடைபெறும் பொதுக்கூட்டங்களில் அவர் உரையாற்றவுள்ளார். பின்னர் மீண்டும் அக்டோபர் 30ஆம் நாள் பீகாருக்கு வருகை தரும் பிரதமர் முசாஃபர்பூர், சாப்ரா பரப்புரை கூட்டங்களிலும், இதைத் தொடர்ந்து நவம்பர் 2, 3, 6, 7 ஆகிய நாட்களில் பிரதமரின் பரப்புரை கூட்டங்கள் நடைபெற உள்ளதாக மாநில பாஜக தலைவர் திலீப் ஜெய்ஸ்வால் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே முதற்கட்ட தேர்தலுக்கான வேட்பு விண்ணப்பங்களை திரும்ப பெற இன்று கடைசி நாள் என்னும் நிலையில் ராஷ்டிரிய ஜனதா தளம், காங்கிரஸ் மற்றும் இடதுசாரி கட்சிகளை உள்ளடக்கிய மகாகட்பந்தன் கூட்டணியில் தொகுதி உடன்பாடு இதுவரை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. உடன்பாடு எட்டப்படாத தொகுதிகளில் இக்கூட்டணி கட்சிகள் தங்கள் வேட்பாளர்களை நிறுத்தியுள்ளதால் குழப்பம் நீடிக்கிறது.